வணக்கம் நண்பர்களே, welcome to dear. வந்து இன்றைக்கி எனக்கு ஒரு 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம காலையில் கொடுத்தது ரொம்ப சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்து 4ஆம் நம்பர் சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். பட் 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே நம்ம கணக்கில் இருந்ததுனால 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் 7ஆம் நம்பர் வந்துச்சு. பட் இருந்தாலும் 7ஆம் நம்பர் நம்ம கணக்கில் தான் இருந்தது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தேன். அதனால தான் ஆல் போர்டில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம், ரொம்ப நல்லாவே வந்துருச்சு. அதே மாதிரி ஏன்னா உங்களுக்கு 00 அப்படிங்கும்போது நமக்கு வேல்யூ கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம் தான். நம்ம 625 வச்சு தான் நம்ம வேல்யூவே கண்டுபிடிச்சோம். சரியா? அப்போ இந்த ட்ராவல் நமக்கு எப்படி வரும்னா கொஞ்சம் ட்ராபேக் இருக்கும். ஏன்னா இதுலேயும் நமக்கு 625 வச்சு தான் மறுபடியும் நம்ம கொடுக்கணும். ஏன்னா இப்போ ஒரு ட்ரா வருது அப்படின்னா அந்த ஒரு ட்ராவை அடுத்து அடுத்த ட்ரா வரைக்குமே அதோடைய பாதிப்புகள் இருக்குது. ஏன்னா 00க்கு நம்மளால் வேல்யூ கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம். அப்படி சிரமம் கண்டுபிடிச்சி தான் கொண்டு வரோம். ஏன்னா ஒரு ட்ராவோட பேஸாக தான் அடுத்த ட்ராவோட பேஸ் வருமே தவிர நீங்கள் மாற்றியெல்லாம் எடுக்கவே முடியாது. நீங்கள் ஒரு என்ன ட்ரா அடிக்கிறாங்களோ அந்த ட்ராவுக்கு நான் அடுத்த ட்ரா என்ன வரப்போகுதுங்கிறத அந்த முதல் ட்ராவை வச்சு தான் அடுத்த ட்ரா டிசைட் பண்ண முடியும். அதுக்கு அடுத்த ட்ராவும் அந்த ட்ராவை வச்சு தான் டிசைட் பண்ண முடியும். ஏன்னா அடி பேஸ் நல்லா இருந்தால் தானே உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கு நல்லாயிருக்கும் இல்லையா? பட் அந்த மாதிரி நமக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. ஒன்றும் ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். என்ன கூட்டல் முறை கழித்தல் முறையில் தான் இதில் வரும், வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இந்த ஜீரோன்னு வந்துச்சுனால நீங்கள் வேறு வந்து நீங்கள் பெருக்கல் மெத்தட் வகுத்தல் மெத்தடெல்லாம் போக வேண்டியதே இல்லை. ஏன்னா நீங்கள் ரொம்ப அதெல்லாம் போட்டிங்கன்னா வரவே வராது. அதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா தலைகள்னாலும் உங்களுக்கு வராது. வெறும் முட்டை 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 தான் காமிக்குமே தவிர வேறு எந்த நம்பரும் காமிக்கவே காமிக்காது. நீங்கள் திரும்ப திரும்ப 100 வாட்டி பார்த்தாலும் அதான் காமிக்கும். சரியா? அப்போ இதுக்குன்னு ஒரு சில பேஸ் மெத்தட்ஸ் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த 00 வரப்போ நமக்கு என்ன மாதிரி கொடுக்கணும், ஏற்கனவே எடுக்கப்பட்ட ரிசல்ட்லேருந்து பாதியும் அதே மாதிரி நமக்கு இப்போ கூட்டல் முறையில் என்னென்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம கொண்டு வரோம். அதுதான் உங்களுக்கு மேட்ச் ஆகும். நீங்கள் எப்போயுமே 0ன்னு வந்துருச்சுன்னா கூட்டல் முறையை பயன்படுத்தி நீங்கள் எடுத்தீங்கன்னா கட்டாயமாக ஒரு நம்பர் அல்லது 2 நம்பர் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். நம்ம நிறைய பேர் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, நான் உங்களுக்கு சொல்லியே கொடுக்குறேன் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு. சரியா? ஏன்னா நம்ம எடுக்கிறப்ப தெரியும்ல நமக்கு என்ன மாதிரி மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. சரிங்க? அது போக சில பேஸ் மெத்தட்ஸும். சரி, அப்போ இந்த 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் இருக்குது. இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு 6ஆம் நம்பருக்கு எதிர்பார்க்குறோம். 8க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் அது 8ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ப்ளஸ் அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான கோப் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். 5 திரும்ப 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ப்ளஸ் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்கள். எனக்கு அது போக ப்ளஸ் வந்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பருக்கான சோர்ஸ் 7க்கு 4 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறத பாருங்கள். 7ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் 4ஆம் நம்பரும் இங்கே செட்டாக இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. சரியா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே போல் நமக்கு 7ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி ஏதாவது 7ஆம் நம்பர் ரிப்பீட் அடிக்கிறாங்களான்னு பாருங்கள். ஆல்மோஸ்ட் எனக்கு அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். உங்களுக்கு கணக்கு வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா எனக்கு 3ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. 3ஆம் நம்பர் தான் வரணும்னு தோணுது, இருக்கான்னு பாருங்கள். என்னோட கணக்கு 3ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஆல்மோஸ்ட் எனக்கு ஓரளவுக்கு இதில் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதுலேயும் வந்து நமக்கு கொஞ்சம் பெரிய சிக்கல் என்னென்னா இந்த 625 வச்சு தான் மறுபடியும் நம்ம கணக்கு கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இப்போ இந்த 740 874க்கு வந்து நமக்கு திரும்ப வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஆனால் முதல்ல வந்து ஃபஸ்ட்டு வேல்யூ வந்து நமக்கு இந்த 625க்கு எடுத்து அதுக்கப்புறம் இந்த 874லேருந்து மொத்தம் எடுத்துகிட்டு வரவங்களும் மொத்தமாக அந்த 3 ட்ராவு பேஸாக எப்பவுமே ஏன் சொல்கிறேன்னா, எதுக்காக நான் 3 ட்ரா உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா 3 ட்ரா தான் பேஸு. அந்த 3 ட்ரா பேஸ் இருந்தால் தான் உங்களால் ஆட முடியும், எடுக்க முடியும். சரிங்களா? அது மாதிரி தான் இதுவும் சொல்கிறேன். ப்ளஸ் அது போக ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. இது மாதிரி தான் எனக்கு வருது. உங்கள் கணக்கில் எதுவும் வருது அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு ஆல்போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, எனக்கு 6ஆம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. 4ஆம் நம்பர் இருக்குது, கண்டிப்பாக மேட்ச் ஆகும். 7ஆம் நம்பர் இருக்குது. திரும்ப எனக்கு இதில் வந்தால் எனக்கு அந்த 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. இவ்வளோ தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு சாரி 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. பட் அவங்க கணக்கில் ஏதாவது வருதாங்கிறது இப்போ 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அதனால் கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். எப்படி சுற்றினாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.